நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இதன் பின் தகுதியான குடும்ப தலைவிகளுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்படும். அதில் தகுதி பெறும் குடும்ப தலைவிகளை மகளிர் உரிமை திட்டத்தில் இணைத்து ஜூலை அல்லது ஆகஸ்டிலிருந்து 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களுடைய மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரேஷன் அட்டையை வழங்கக்கூடிய பணியானது மீண்டும் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் யாருடைய விண்ணப்பங்கள்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு உண்மையாலுமே தகுதி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய விண்ணப்பங்களை மீண்டும் மறுபரிசீலனை செய்து அவங்களையும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்க்கறதுக்கு இருக்காங்க. தகுதியுள்ள பயனாளர்களுடைய வங்கி கணக்கில், அதாவது புதிதாக சேர்க்கப்பட்ட தகுதியுள்ள பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து கலைஞர் உரிமை தொகை ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.